முன்னைப்பழம் பொருட்கும் முன்னைப்பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்று உன் சீரடியும் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எங்கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். என்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குவையேல் என்ன குறையுமிலோ மேலோர் எம்பாவ. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினாலே திருவெம்பாவை இன்று 9வது பாடல். இதுவரை திருவெம்பாவை முதல் பாடலிலிருந்து 8வது பாடல் வரை பெண்கள் அனைவரும் விடியலில் துயில் எழுந்து ஒருவரை ஒருவர் எழுப்புவதாக இந்த 8 பாடல்களிலும் ஆன்மா விழிப்பு நிலை அடைவதற்கு உரிய வகையிலே மணிவாசகப் பெருமான் மிக அருமையாக பாடி நம்மையெல்லாம் விழித்து எழ செய்தார். இப்பொழுது அனைவரும் திருக்குளத்தை நோக்கி நீராடுவதற்கு செல்கின்றனர். அப்பொழுதும் இறைவனின் பெருமைகளை பாடிக்கொண்டே செல்கின்றனர். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம் பொருளே மிக பழமையான பொருள்களுக்கும் முன்னை பழம்பொருளே இறைவனுடைய தன்மையை புகழ்ந்து பாடுகிறார்கள். இறைவன் எந்த நிலையிலே இருக்கிறான் என்று எவர்களால உணர முடியாது. அவர் எந்த காலத்தை சேர்ந்தவர் என்று யாராலும் சொல்லிவிடவே முடியாது. அந்த அளவுக்கு தொன்மையானவன் இறைவன்.
ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை ஆரறிவார் இந்த அகலமும் நீளமும் பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளம்புகின்றேனே என்று திருமூலர் இறைவனுடைய தொன்மையை யாராலும் அறிய முடியாது, இருந்தாலும் பாடுகிறேன் என்று பாடுகிறார். அதைத்தான் இங்கே மணிவாசகப் பெருமான் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. புதுமை என்று சொல்லப்படுகின்ற இன்றைய காலகட்டத்தில் விஞ்ஞானம் வளர்ந்திருக்கின்றது, நவநாகரிகம் வளர்ந்திருக்கின்றது. இன்னும் எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளானாலும் இறைவனுடைய தன்மை எந்த அளவிற்கு நாம் புதுமையான கண்டுபிடிப்புகளை செய்து கொண்டிருந்தாலும் அந்தந்த நிலையிலும் இறைவன் புதுப்பிக்கப்படுகிறான். அதனாலதான் பின்னர் புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே என்று பாடுவார். இந்த பிற்பட்ட புது பொருளுக்கும் மீண்டும் புதிய பொருளாகிய அத்தன்மை உள்ளவனே, உன்னை ஆண்டவனாக பெற்ற முன் சிறப்பு மிக்க அடிமைகளாகிய நாங்கள். இறைவனுடைய தன்மை அளவிட முடியாது. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிரப் பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணாய் எம்மானை வெளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே என்பார் சுந்தரர். அவன் என்ன தன்மையன் என்று அறிவொண்ணாய் எம்மான். உன்னை ஆண்டவனாகப் பெற்ற உன் சிறப்புமிக்க அடிமைகளாகிய நாங்கள் உன் தொண்டர்களாகிய அடியார்களின் திருவடிகளை வணங்குவோம். அங்கே அவர்க்கே உரிமை உடையவர்களாக திகழ்வோம். அவர்களே எம் கணவர் ஆவார்கள். அவர்கள் விரும்பி கட்டளையிட்ட வண்ணமே அவர்களுக்கு நாங்கள் அடிமைகளாகி நின்று அவர்களுக்கு ஏவல் செய்வோம். எங்கள் பெருமானே, இத்தகைய வரத்தை எங்களுக்கு நீங்கள் வழங்கி அருள் புரிவீராயின் எந்த வகையான குறைபாடும் இல்லாதவர்களாக நாங்கள் திகழ்வோம். இதைவிட எங்களுக்கு வேறு எந்த பொருளும் தேவையில்லை. உங்களுடைய அடியார்களுக்கு நாங்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும். அடியார்களுக்கு அடிமையாயிருப்பதையே எங்களுக்கு நீங்கள் வழங்குவீராயின் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, நாங்கள் நிறைவுடையவர்களாகவே திகழ்வோம் என்று கன்னி பெண்கள் எல்லாம் கண்ணுதல் கடவுளாகி இறைவனிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறார்கள். இந்த பாடலை மார்கழி மாதத்தில் கன்னிகையாயிருக்கின்ற பெண்கள் திருவெம்பாவை பாடலை, குறிப்பாக இந்த பாடலை வழிபாட்டிலே தினம் தினம் பாடி வருவார்களானால் அவர்களுக்கு தடைபட்டு கொண்டிருக்கிற திருமணங்கள் நீங்கி அவர்கள் வேண்டுகின்ற வகையிலே அவர்களுக்கு நல்ல கணவன் அமைவார் என்பது நிச்சயமாகும். இப்படிப்பட்ட அற்புதமான செய்தியை இந்த திருவெம்பாவை 9வது பாடலிலே வைத்து இறைவனுடைய தன்மையை எடுத்து எம்புகின்றார் மணிவாசகப் பெருமான்.